ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to TamilanTour YouTube channel. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை அடிவாரத்தில் ஒரு நீர்வீழ்ச்சி தான் வந்திருக்கோம். அந்த நீர்வீழ்ச்சியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜலகாம்பர நீர்வீழ்ச்சி. அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குது. ஸோ நீங்கள் நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு அந்த முருகர் கோயிலை நீங்கள் பார்க்கலாம். ஸோ செம்ம சூப்பராக இருக்கும். மழை காலத்தில் பயங்கரமாக தண்ணி வரும். ஸோ அந்த நீர்வீழ்ச்சியை இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சொன்னல, இங்கே பாருங்க முருகர் கோயிலில் இருக்க பயங்கரமாக இருக்கா முருகர் கோயில்ஸ்லாம். ஸோ அந்த மேலே தான் முருகர் கோயில் இருக்குது. ஸோ நம்ம வந்து நீர்வீழ்ச்சிக்கு இப்படி தான் போகணும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ மழை காலம்னாலும் பயங்கரமாக தண்ணி வந்துகிட்டே இருக்குது. அப்படியே செம சூப்பராக இருக்குது. வாங்க போகலாம் அப்படியே. இங்கே பாருங்க ஜலகாம்பர அருவிங்களா. ஸோ அருவிக்கு போகிறதுனா இப்படி தான் நம்ம போகணும். அப்படியே வாங்க போவோம். இங்கே பாருங்க. ஸோ இப்போலாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டெவலப் பண்ணிட்டாங்க. ஸோ பார்க்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்காக பார்க்கு செம சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, செம சூப்பராக இருக்குது பார்க்கெலாம். நீங்கள் பார்க்குக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் வாங்கிட்டு தான் நீங்கள் போகணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சூப்பராக இருக்குங்க. அப்படியே இயற்கை எழில் சூழ்ந்து அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது. மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலைலேருந்து இதோட சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா நவம்பரில் இது க்ளோஸ் ஆகிடும். பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து தண்ணிலாம் மழைலாம் குறைஞ்சிடும்ல, அப்போ வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ இது பீக் சீசன் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா பீக் சீசனாக இருக்குது. அது செம சூப்பராக இருக்குது. அப்போ வாங்க போயிட்டே பேசுவோம். இங்கே பாருங்க, செம சூப்பராக இருக்குது. படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படியே வாங்க அப்படியே போவோம் பேசிட்டே. ஸோ உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குதா? நீர்வீழ்ச்சியோட சவுண்டு பயங்கரமாக இருக்குது சவுண்டு. ஏன்னா 2 டேஸ் பிஃபோர் செம மழை வந்ததுங்க. ஸோ அதனால பயங்கரமாக இருக்குது. செம்ம பயங்கரமாக இருக்கும். செம்ம டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. வாங்க அப்படியே நீர்வீழ்ச்சி வந்தாச்சு. பயங்கரமாக இருக்க போகுது.
பாருங்க, நீர்வீழ்ச்சி வரையும் படி கட்டிட்டு இருக்காங்க. செமையா. அங்க பாருங்க, போய் வர எல்லாம் பயங்கரமா கட்டி வச்சிருக்காங்க.
செம்ம பயங்கரமா இருக்கு, செம்ம டெவலப்மெண்ட் பண்ணிருக்காங்க, செம்மையா இருக்கு. வாங்க அப்படியே நீர்வீழ்ச்சி வந்தாச்சு, பயங்கரமா இருக்க போகுது.
ஓகே, நாம நீர்வீழ்ச்சிக்கு வந்தாச்சு. இங்கதான் நீர்வீழ்ச்சி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, வந்துடுவா, இதான் நீர்வீழ்ச்சி.
பாருங்க, நீர்வீழ்ச்சி வரையும் படி கட்டிட்டு இருக்காங்க, செமையா.
பாருங்க,
அங்க பாருங்க, போய் வர எல்லாம் பயங்கரமா கட்டி வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, ஃபுல்லா பட்டாம்பூச்சா இருக்கு. இதுதாங்க ஜலகாம்பரம் நீர்வீழ்ச்சி. இது பாத்தீங்கன்னா ஏலகிரி மலை மேல அந்த நிலா அங்கிருந்து விழுற தண்ணி ஃபுல்லா இங்க வருது பாருங்க.
ஓகே, நாம நீர்வீழ்ச்சிக்கு வந்தாச்சு. இங்கதான் நீர்வீழ்ச்சி இருக்கு பாருங்க.
அப்படியே சுத்தி பாருங்க, காடுதான்.
இங்க பாருங்க, வா வந்துடுவா, இதான் நீர்வீழ்ச்சி. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல்லா பட்டாம்பூச்சா இருக்கு.
கிட்ட பாருங்க, பயங்கரமா இருக்கா வாட்டா.
இதுதான் ஜலகாம்பரம் நீர்வீழ்ச்சி. இது பாத்தீங்கன்னா ஏலகிரி மலை மேல அந்த நிலாவூர்னு ஒரு ஏரி இருக்கு. அங்கிருந்து விழுற தண்ணி ஃபுல்லா இங்க வருது பாருங்க. அப்படியே சுத்தி பாருங்க, காடு தான். காட்டுக்குள்ளதான் அந்த நீர்வீழ்ச்சியே இருக்கு.
இங்க பாருங்க, கோயில் சொன்னல, முருகர் கோயில் இருக்கு பாருங்க. அப்படியே பாருங்க. வாவ், இந்த பக்கம் தண்ணி வருது, பட் ஆனா இந்த பக்கம் குளிக்க முடியாது. ஸோ நம்ம குளிக்க வேண்டிய இடம் இதுதான். இதுல தான் நம்ம குளிக்கணும்.
இங்கே பாருங்க, சிறுவர் பூங்காலாம் பண்ணி வச்சுருக்காங்க குழந்தைங்க விளையாடுறதுக்கு. செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, செம்மையாக சிறுவர் பூங்கா செம்மையாக இருக்குங்க. ஸோ இதுக்குள்ளே போனால் இங்கே பாருங்க, ஃபுல்லாக சில்ட்ரன்ஸ் பார்க் தான். ஸோ சில்ட்ரன்ஸுக்கு விளையாடுறதுக்கு தேவையான எல்லா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் குடும்பத்தோடு வந்தாலும் நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக இருக்கலாம். இங்கே பாருங்க, கல் செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டாய்லெட்டு எல்லாமே ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை இங்கே வந்து. ஸோ செம்மையாக இருக்குது பாருங்கள், பச்சை பசேல்னு அப்படியே சும்மா ஒரு சில்னஸாக இருக்குது. மைண்டு ஒரு ரிலாக்ஸ்னஸாக இருக்குது அப்படியே இங்கே வந்தீங்கன்னா. ஆனால் செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ நைஸ். உங்களோட டிப்ரெஷன் எல்லாமே இங்கே குறைஞ்சிரும் வந்தால். ஸோ அந்த அளவுக்கு இயற்கையாக இருக்குல்ல. ஸோ செம்மையாக இருக்குது. வாவ், இங்கே பாருங்க, ஃபுல்லாக செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே அப்படியே இது செஞ்சுருக்காங்க. வாவ், செம்மையாக இருக்குது. ஓ, உங்களுக்கு தேவையான ஷாப்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு எதனா வாங்கி தரலாம். இதில் ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்குது, கேன்டீன் முதற்கொண்டு. ஸோ அப்படியே பார்த்தா இதுதாங்க ஜலகாம்பாறை. எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கா? வா வா வா. இந்த ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.